வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நகைச்சுவை. வக்கீல் பையன் ஒருவன் ரயில்வேயில் போய்க்கொண்டிருந்தானாம். அப்போ அழகான பொண்ணு ஒன்று அவனுக்கு முன்னால் உள்ள சீட்டில் வந்து உட்கார்ந்தாளாம். நம்மாளுக்கு செம குசியாயிடுத்து. அந்த கேபினட்டிலே அவங்க ரெண்டு பேரையும் தவிர வேறு யாரும் இல்லாததால் லைட்டாக நம்ம ஆளு அந்த பெண்ணை கண்ணோட்டம் விட்டானாம். அந்த பெண்ணும் மெதுவாக அப்பப்போ இவனை பார்க்க இளையராஜா பேக்ரவுண்ட் என்று வாசிக்க அப்படியே வானத்திலே பறக்கிற ஃபீலிங்ஸ் இருந்தானாம். கொஞ்ச நேரம் கழித்து அந்த பெண்ணு இவன் இருந்த சீட் பக்கம் வந்து உட்கார, வக்கீலும் செம குசியாய் இருக்கும் போதே அந்த பெண்ணு இவன்கிட்ட ஒழுங்கு மரியாதையாய் உங்கள்கிட்ட இருக்கிற வாட்ச், மோதிரம், செயின், பர்ஸ், கிரெடிட் கார்டு எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துடு, இல்லை என்றால் நீ என்னை பலவந்தமாக பலாத்காரம் பண்ண ட்ரை பண்ணினாய் என்று கத்தி சத்தம் போட்டு எல்லோரையும் கூப்பிடுவேன் என்று சொல்லிச்சாம் அந்த சூப்பர் ஃபிகர். பையன் தான் வக்கீலாச்சே, அதுக்கு நம்ம வக்கீல் பையன் பக்கெட்டிலிருந்து ஒரு பேப்பரை எடுத்து, எனக்கு காது கேட்காது, வாய் பேச வராது, நீங்கள் என்ன சொல்லுறீங்களோ எனக்கு புரியல, நீங்கள் என்னத்தை இதில் எழுத காட்டுண்டு எழுதி காட்டினானாம். அந்த பொண்ணும் பேப்பரை வாங்கி அவ என்ன சொன்னாலோ அதே மாதிரி அப்படியே எழுதி காட்டினாளாம். அதை வாங்கி பக்கெட்டில் வைத்த பின்னாடி நம்ம ஆள் மெதுவாக சொன்னானாம், இப்போ நன்றாக கத்து பார்க்கலாம் யாரிடம் நீதி இருக்கிறதென்று. Proof of documentation is very very important. எதுக்குமே ரெக்கார்ட் தான் ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம்.